எங்கள் சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.
உழைக்க வேண்டிய நேரத்தில் ஊர் சுற்றினால். குளிர்காலம் வந்ததும் காட்டில் வசிக்கும் அனைத்து விலங்குகளும் தத்தம் உறைவிடங்களில் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தன. அந்த நேரத்தில் ஒரு வெட்டுக்கிளி பசியால் தவித்து உணவிற்காக சுற்றித் திரிந்து கொண்டிருந்தது. பசியாக இருக்கிறது, எங்கேயாவது சாப்பிடத் தருவார்களா என்ற எண்ணத்தில் பறந்த அது ஓர் இடத்தில் நிறைய எறும்புகள் உணவு சாப்பிடுவதை பார்த்தது. உடனே வெட்டுக்கிளி எறும்புகளிடம் சென்றது. எனக்கு மிகவும் பசியாக உள்ளது. தயவு செய்து கொஞ்சம் உணவு கொடுக்க முடியுமா? எறும்புகள் அமைதியாக பதிலளித்தன. கோடைக்காலத்தில் நீ என்ன செய்து கொண்டிருந்தாய்? எங்களைப் போல் உணவு சேகரிக்கவில்லையா? வெட்டுக்கிளி பதிலளித்தது. வெயில் காலத்தில் நான் ஆடிப்பாடிக் கொண்டிருந்தேன். உணவு தேட நேரம் கிடைக்கவில்லை. எறும்புகள் சிரித்தவாறே கூறின. ஓகோ, அதுதான் விஷயமா? உழைக்க வேண்டிய நேரத்தில் உல்லாசமாக இருந்த நீ இப்போது பசியால் வாடுவதுதான் நியாயம். இந்த கதையின் நீதி, நமக்கு உழைக்க நேரம் கிடைக்கும்போது அதை சீராக பயன்படுத்த வேண்டும். நல்ல நேரம் எவ்வளவு நாள் நீடிக்கும் என்பது யாருக்கும் தெரியாது.
இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.